சன்செட் ஆகுது, அதான் அந்த வெயில் அடிக்கக்கூடாதுன்னு திரை போட்டுக்கிட்டு இருக்கேன், விலகிருச்சு. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சேனலுக்கு யாராவது புதுசாக கண்டிப்பாக சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ, போன வீடியோ, அதுக்கு முந்தின வீடியோ பார்த்தவங்கெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்டும் பண்ணிடுங்க. போர் அடிக்குது ப்ரோ, வீடியோ போடாத ப்ரோ, பரவாயில்ல ப்ரோ, ஏதாவது பேசு ப்ரோ, சூசைடல் தாட்ஸ்லாம் வருது ப்ரோ, ஏதாவது பேசிட்டு போ ப்ரோ, அந்த மாதிரி நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாமே கிடைக்கும். நம்ம எனி டைம் ஃப்ரீயாக இருக்கிறதுனால உள்ள நமக்கும் கொஞ்சம் அப்படியே அழுத்தங்கள் இருக்குது. சரி, ஓகே. இந்த இடையில வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படம் பார்த்தேன், நேத்தான் நினைக்கிறேன். இதெல்லாம் நல்ல படமா அப்படின்னு பார்த்து, அது நல்ல படம் இல்லை தான், பட் காமெடி கொஞ்சம் நல்லா இருந்தது. அதில் ரொம்ப ஒரு நல்ல காமெடி என்னென்னா, அதில் எல்லாமே கொஞ்சம் காமெடி நல்லா தான் இருக்கும். பட்டு ட்ரெய்லர்லேயே இந்த காமெடி உண்டு. டேய், இவன் சரியான பைத்தியம் இல்லைடா, சரியாகாத பைத்தியம். அப்படிப்பட்ட சரியாகாத பைத்தியம் தான் நம்ம தல அஜித் குமார். ஏன் சொல்கிறேன்னா, அவருக்கு இந்த ஆப்ரேஷன் நடந்து ஒரு 10 நாள் இருக்குமா, இங்கே ஐசியூவில் போய் படுத்துட்டு மண்டையில் இருக்க மூளையை எடுத்துகிட்டு ஏதோ கழுவி மறுபடியும் ஒரு மைனர் சர்ஜரி மாதிரி பண்ணாங்க. அப்படி அந்த உடல்வாகு பற்றாக்குறையில் இருக்கும் இந்த பொழுதில் தலைவர் வந்து இன்றைக்கி மதியம் பைக் எடுத்துகிட்டு மத்திய பிரதேஷ் போயிருக்காங்க. ஏன் பைக் எடுத்துகிட்டு போனார்னா, ஷூட்டிங் இல்லை. ஷூட்டிங் இல்லைன்னா நம்ம விடாமுயற்சி படம் எடுக்க முடியல. இந்த அடுத்த படம் இருக்குல்ல, குட் பேட் அக்லி, அது வந்து ஜூனில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அது வரை என்ன பண்ணுறது, சரி நம்ம உடம்பு சரியாக இருக்கா இல்லையாங்கிறத பார்க்குறதுக்காகவே ஒரு ரைடு போயிருக்காரு. எதுக்கு நீங்கள் ரைடு போங்க, லைஃப் என்ஜாய் பண்ணுங்கள், ஆனால் கொஞ்சம் அடங்கட்டுமே, அதுக்குள்ளே ஏன் துள்ளுறீங்க? ஸோ அதான் கொஞ்சம் உடம்புலாம் சரியானதுக்கப்புறம் ஒரு சரியான பைத்தியமாக இருங்க, கொஞ்சம் உடம்பு தேரட்டும். அப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய ரைடு, உங்களோட லைஃப் ஆக்டிவிட்டீஸ்லாம் கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் போய் மறுபடியும் உடம்பு முடியாமல் ஒரு பெரிய மைனர் சர்ஜரியாக இருந்தது மேஜர் சர்ஜரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் பார்த்துக்கோங்க, நம்ம கண்டென்ட் கிடைக்காது. அதனால் கொஞ்சம் உடம்ப பார்த்துக்கோங்க. என்னடா அட்வைஸ் பண்ணுறேன்னு கேட்டால், ஆமாம் அட்வைஸ் தான். ஓகே, இந்த வீடியோ நான் இங்கே முடிச்சுக்கிறேன். இவர் இந்த உடம்பு வச்சுட்டு video moto vlogging, moto biking போயிருக்காரு. அதை பற்றின உங்கள் கருத்து என்னங்கிறத கீழே பதிவிட்டு போயிருங்க. சேனலுக்கு புதுசாக வரவங்க லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.